Hello friends, Namaste. I am Jayasingh. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம கொஞ்சம் லென்த்தியான சென்டென்சஸ் எப்படி ஹிந்தியில் பேசலாம்னு கற்றுக்க போகிறோம். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவை உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். உங்களில் யாருக்காவது ஹிந்தி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னிடம் கொஞ்சம் பணம் இருந்தது, அதனால் நான் ஒரு புதிய மொபைல் வாங்கினேன். என்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தது, அதனால் நான் ஒரு புதுசாக ஒரு மொபைல் வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறத மேரே பாஸ் தோடா பைசா தா இஸ்லியே மைனே ஏக் நயா மொபைல் ஹரிதா அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியம் பார்க்கறதுக்கு பெருசாக இருந்தால் கூட ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம மீனிங் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஹிந்தியில் பேசுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ ஒவ்வொரு சென்டென்ஸாக பார்க்கலாம். என்னிடம் கொஞ்சம் பணம் இருந்தது அப்படிங்கிறத மேரே பாஸ் தோடா பைசா தா அப்படின்னு சொல்லணும். மேரே பாஸ் அப்படின்னா என்னிடம், கொஞ்சம் அப்படின்னா தோடா, பணம் அப்படிங்கிறத பைசா அப்படின்னு சொல்கிறோம், இருந்தது அப்படின்னா தா. நம்ம ஹே அப்படிங்கும்போது இருக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, தா அப்படின்னா இருந்ததுன்னு அர்த்தம். மேரே பாஸ் தோடா பைசா தா அப்படின்னா என்னிடம் கொஞ்சம் பணம் இருந்தது அப்படின்னு அர்த்தம். இந்த வாக்கியத்தில் வர்ற அதனால் அப்படிங்கிறதுக்கு நம்ம உஸ்லியே யூஸ் பண்ணாமல் இஸ்லியே யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா தமிழில் தான் நம்ம அதனால் அப்படின்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுவோம். பட் ஹிந்தியில் பேசும்போது இதனால் அப்படிங்கிறதுக்குரிய இஸ்லியே அப்படிங்கிறத தான் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் தமிழில் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதனால் அப்படிங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் அப்படின்னா இஸ்லியே. நான் ஒரு புதிய மொபைல் வாங்கினேன் அப்படிங்கிறத மைனே ஏக் நயா மொபைல் ஹரிதா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான், பாஸ்ட் டென்ஸாக இருக்கிறதுனால நம்ம நே சேர்த்துருக்கோம். ஏக் அப்படின்னா ஒரு, புதிய அப்படின்னா நயா, மொபைல் ஹரிதா அப்படின்னா வாங்கினேன், ஹரீத் அப்படின்னா வாங்குறது, ஹரிதா அப்படின்னா பாஸ்ட் டென்ஸில் வாங்கினேன் அப்படின்னு அர்த்தம். அதனால் நான் ஒரு புதிய மொபைல் வாங்கினேன் அப்படிங்கிறத இஸ்லியே மைனே ஏக் நயா மொபைல் ஹரிதா அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த ரெண்டு வாக்கியத்தையும் சேர்த்து நம்ம பேசி பார்க்கலாமா? மேரே பாஸ் தோடா பைசா தா இஸ்லியே மைனே ஏக் நயா மொபைல் ஹரிதா அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தை நீங்கள் இப்போ பேசி பார்க்குறீங்களா? மேரே பாஸ் தோடா பைசா தா இஸ்லியே மைனே ஏக் நயா மொபைல் கரிதா. நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது பின்னாடியே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களால் ஈஸியாக பேச முடியும். கூச்சம் இல்லாமல் பேசுகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தது ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் சொல்லி பாருங்க.
மேரே பாஸ் தோடா பைசா தா. இது அப்படியே சொல்லி பாருங்க. நீங்கள் அடுத்தடுத்து பேசி பார்க்கும்போது தான் வரும். என்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தது, மேரே பாஸ் தோடா பைசா தா, அதனால நான் ஒரு புதுசாக ஒரு மொபைல் வாங்கினேன். இஸ்லியே மைனே ஏக் நயா மொபைல் கரீதா அப்படின்னு சொல்லணும். சூப்பர். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களால் பேச முடியும். எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தது, அதனால் நான் ரெஸ்ட் எடுத்தேன். இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, எனக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சது, அதனால நான் ரெஸ்ட் எடுத்தேன். இங்கே நம்ம கிடைச்சது அப்படிங்கிறதுக்கு பதிலாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தது, அதனால நான் ரெஸ்ட் எடுத்தேன். இது எப்படி சொல்லலாம்? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தது அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? முஜே தோடா சமைத்தா. முஜே தோடா சமை தா அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, கொஞ்சம் அப்படின்னா தோடா, டைம் அப்படிங்கிறத சமை அப்படின்னு சொல்கிறோம். நம்ம டைம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இருந்தது அப்படின்னா தா அப்படின்னு சொல்லணும். எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தது, முஜே தோடா சமைத்தா அப்படின்னு சொல்லணும். முஜே தோடா டைம் தா அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால் நான் ரெஸ்ட் எடுத்தேன் எப்படி சொல்லலாம்? இஸ்லியே மைனே ஆராம் கியா. இஸ்லியே மைனே ஆராம் கியா அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா இஸ்லியே மைனே ரெஸ்ட் கியா அப்படின்னு சொல்லிக்கலாம். இஸ்லியே அப்படின்னா அதனால், மைனே அப்படின்னா நான். நம்ம பாஸ்ட் டென்ஸாக இருக்கிறதுனால நம்ம நே சேர்த்துருக்கோம் சப்ஜெக்டோட. நான் அப்படிங்கிறத மே அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம மைனே அப்படின்னு சொல்கிறோம். ரெஸ்ட் அப்படிங்கிறத நம்ம ரெஸ்ட் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆராம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். இந்த எடுத்தேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம லியா அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது, கியா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ கியா அப்படின்னா செய்தேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் சில வார்த்தைகள் வந்து மாறி தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஹிந்தி லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம படிக்க போகிறோம். தமிழுக்கு ஏற்ற மாதிரி டிட்டோவாக அப்படியே டிரான்ஸ்லேஷனில் வராது. அவங்களோட பேச்சு வழக்கில் எந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்களோ அப்படித்தான் நம்ம வந்து நம்ம பழக போகிறோம். அதோட மீனிங் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம தமிழில் சொல்கிறோம். எப்படி சொல்லலாம்? அதனால் நான் ரெஸ்ட் எடுத்தேன் அப்படின்னா இஸ்லியே மைனே ரெஸ்ட் கியா அப்படின்னு சொல்லணும். எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தது, அதனால் நான் ரெஸ்ட் எடுத்தேன். முஜே தோடா சமைத்தா இஸ்லியே மைனே ஆராம் கியா. நீங்கள் இதே இதை சொல்லி பார்க்குறீங்களா? ரொம்ப ஈஸி தான். எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தது எப்படி சொல்லலாம்? முஜே தோடா சமைத்தா, அதனால நான் ரெஸ்ட் எடுத்தேன். ட்ரை பண்ணுங்க.
இஸ்லியே மைனே ஆராம் கியா. சேர்த்து சொல்லலாமா? முஜே தோடா சமைத்தா இஸ்லியே மைனே ஆராம் கியா அப்படின்னு சொல்லணும். நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன், அதனால் நான் வேலை செய்யலை. நான் ரொம்ப டயர்டாக இருந்தேன், சோர்வாக இருந்தேன், அதனால நான் வேலை செய்யலை. இது எப்படி சொல்லலாம்? ரொம்ப ஈஸி தான். நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன் அப்படிங்கிறத மே பகுத் தக்கா ஹுவா தா, மே பகுத் தக்கா ஹுவா தா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், ரொம்ப அப்படின்னா பகுத், தக்கா ஹுவா தா அப்படின்னா சோர்வாக இருந்தேன், டயர்டாக இருந்தேன் அப்படின்னு அர்த்தம். தகா அப்படின்னா சோர்வு. இந்த ஹுவா அப்படின்னா அடைந்து, சோர்வடைந்து இருந்தேன், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு தான் இந்த ஹுவா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். மே பகுத் தகா ஹுவா தா அப்படின்னா நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல நம்ம மே பக்கத்தில் நே சேர்க்கலை. ஈவன் இந்த வாக்கியம் பாஸ்டன்ஸாக இருந்தால் கூட ஏன் நம்ம மைனே அப்படின்னு சேர்க்காம மே அப்படின்னு போட்டிருக்கோம்னா, இந்த வாக்கியத்தில் எதை யாரை அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் இல்லை. அதனால நம்ம மைனே அப்படின்னு யூஸ் பண்ணாமல் மே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன், மே பகுத் தக்கா ஹுவா தா அப்படின்னு சொல்லணும். அதனால் நான் வேலை செய்யலை. அதனால் அப்படிங்கிறதுக்கு இஸ்லியே நான் வேலை செய்யலை அப்படின்னா மைனே காம் நஹி கியா, மைனே காம் நஹி கியா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான், காம் அப்படின்னா வேலை, நஹி கியா அப்படின்னா செய்யவில்லை அப்படின்னு அர்த்தம். இங்கே நம்ம யூஸ் பண்ணுற கியா, கியா கிடையாது, கி யா. கியா அப்படின்னா என்னன்னு அர்த்தம். கி யா அப்படின்னா, கியா அப்படின்னா செய்தது அப்படின்னு அர்த்தம். இது வந்து பாஸ்டன்ஸ், செய்யறது, கர் அப்படிங்கிறதோட பாஸ்டன்ஸ். அதனால நான் வேலை செய்யலை அப்படிங்கிறத இஸ்லியே மைனே காம் நஹி கியா அப்படின்னு சொல்லணும். நீங்கள் இப்போ பேசி பார்க்குறீங்களா? நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன் எப்படி சொல்லலாம்? மே பகுத் தக்கா ஹுவா தா சொல்லி பாருங்க. மே பகுத் தக்கா ஹுவா தா அப்படின்னா நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன். ஓகே, அதனால நான் வேலை செய்யலை சொல்லி பாருங்க. அதனால நான் வேலை செய்யலை எப்படி சொல்லலாம்? இஸ்லியே மைனே காம் நஹி கியா, இஸ்லியே மைனே காம் நஹி கியா அப்படின்னு சொல்லணும். இப்போ சேர்த்து சொல்லலாமா? நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன், அதனால நான் வேலை செய்யலை. ட்ரை பண்ணி பாருங்க. மே பகுத் தக்கா ஹுவா தா இஸ்லியே மைனே காம் நஹி கியா அப்படின்னு சொல்லணும்.
சூப்பர். இந்த மாதிரி நீங்கள் நிறைய நீங்கள் பேசி பார்க்கலாம். நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன், அதனால நான் டிவி பார்க்கல. மே பகுத் தக்கா ஹுவா தா இஸ்லியே மைனே டிவி நஹி தேக்கா. இந்த மாதிரி பேசலாம். நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன், அதனால் நான் தூங்கிட்டேன். எப்படி சொல்லலாம்? மே பகுத் தக்கா ஹுவா தா இஸ்லியே மே சோ கயா அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய வாக்கியங்கள் நம்ம உருவாக்கி பேசி பழகலாம். எப்பயுமே நம்ம கற்றுக் கொடுக்கும்போது ஒரு எக்ஸாம்பிள்ஸ் தான் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். இதில் இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பேசி பழகிக்கிட்டே இருக்கணும். நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன், அதனால் நான் டிவி பார்க்கல. மே பகுத் தக்கா ஹுவா தா இஸ்லியே மைனே டிவி நஹி தேக்கா. நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன், அதனால் நான் தூங்கிட்டேன். மே பகுத் தக்கா ஹுவா தா இஸ்லியே மே சோ கயா அப்படின்னு சொல்லணும். ஸோ தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கட்டாயம் உங்களால் ஹிந்தியில் பேச முடியும். All the best. நான் பசியாக இருந்தேன், அதனால் நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன். இந்த மாதிரிலாம் நம்ம பேசுவோம்ல, இது எப்படி சொல்லலாம்? நான் பசியாக இருந்தேன் அப்படின்னா மே புகாத்தா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், பூக் அப்படின்னா பசி, இருந்தேன் அப்படின்னா தா. நான் பசியாக இருந்தேன், மே புகாத்தா அப்படின்னு சொல்லணும். அதனால நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன். இஸ்லியே மைனே ஸ்நாக்ஸ் காயா. இஸ்லியே மைனே ஸ்நாக்ஸ் காயா அப்படின்னு சொல்லணும். இஸ்லியே அப்படின்னா அதனால, மைனே அப்படின்னா நான். ஸ்நாக்ஸுக்கு நம்ம ஸ்நாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்டேன் அப்படிங்கிறத காயா அப்படின்னு சொல்லணும். அதனால நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன், இஸ்லியே மைனே ஸ்நாக்ஸ் காயா அப்படின்னு சொல்லணும். நான் பசியாக இருந்தேன் எப்படி சொல்லலாம்? பேசி பாருங்க. மே புகாத்தா அப்படின்னு சொல்லணும். அதனால நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன். ட்ரை பண்ணுங்க. இஸ்லியே மைனே ஸ்நாக்ஸ் காயா. இஸ்லியே மைனே ஸ்நாக்ஸ் காயா அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கொஞ்சம் லென்த்தான சென்டென்சஸ் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஹிந்தியில் நம்ம பேசி பழகுறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட்ட வாக்கியங்களை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசுனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பேசி பழகுங்க. ஹிந்தியை பொறுத்தவரை ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணணும். இடையில ஒரு நாள் கூட கேப் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கட்டாயம் உங்களால் ஹிந்தியில் பேச முடியும். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.